Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இதில் வந்து ஒன் கிராம் ஃபார்மிங் ஜிம்கி. இதில் ஒயிட் கலர் ஸ்டோன் உள்ளது ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து ரெட் கலர் ஸ்டோன். நிறைய பேர் இந்த ரெட் கலர் வச்சது வந்துருச்சான்னு கேட்டிங்க. ரெட் கலர் வச்சதும் வந்துருச்சு. அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதோட rate one gram gold forming. பார்க்க அப்படியே அச்சஸில் கோல்டு மாதிரியே இருக்கும். Six ninety nine rupees plus shipping. Shipping Tamil Nadu அறுபது, other state hundred rupees. So வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரிஜினல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். டீடாச்சபிள் டைப் தான். ஜிமிக்கி தனியாக, ஸ்டட்டு தனியாக நீங்கள் பிரிச்சுக்கலாம். Six ninety nine rupees plus shipping. So next வந்து இந்த மூணு கலர் பால் வச்ச இந்த முகப்பு செயின், இது வந்து five fifty rupees plus shipping. இது ஆக்சுவலி எந்த காம்பினேஷன் தான் வரணும் தெரியாமல் அந்த ஒரு வீடியோவில் இப்படி வச்சுட்டு நிறைய பேர் வந்து மாற்றி அனுப்பிட்டோன்னு சொல்லி சொல்கிறீங்க. இது ஆக்சுவலி கீழே தான் வரும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு இப்படி வரும், க்ரீனு, ஒயிட்டு, ரூபி அந்த மாதிரி வரும். ஓகேவா? ஸோ இதோட ரேட் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். தாலி கொடுக்குற பேட்டர்ன் தான். ஓகேவா? ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஷிப்பிங் தமிழ்நாடு அறுபது, other state hundred rupees. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Five fifty rupees plus shipping. Twenty four inches செயினோட length அச்சஸில் gold மாதிரியே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த முகப்பு செயின்மே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் அகைன் அகைன் வந்திருக்கு. Four ninety nine rupees plus shipping. இது வந்துட்டே தான் இருக்குது எப்போவுமே. நிறைய காம்போஸில் நம்ம போட்டிருப்போம். ஸோ ஆல்வேஸ் நம்மக்கிட்ட இது ஸ்டாக் அவைலபிள் இருக்கும். இதோட ரேட் வந்து four ninety nine rupees plus shipping. Twenty four inches எட்டு புடி செயின், தாலி கொடுக்குற பேட்டர்ன். ஸோ வேணுங்கிறவங்க உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுவாங்க. மோஸ்ட் ஆஃப் the members இப்போ சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிப்ளை இல்லை ரிப்ளை இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் அதிகப்படியான மெசேஜ் அட் அ டைமில் நம்மளுக்கு ஒரு hundred message two hundred message வரும்போது அந்த வரிசைப்படி லைன் பை லைன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மெசேஜ் ரிப்ளை பண்ணுவோம். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், வெயிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ரிப்ளை வரும் அப்படின்னு. அப்படி ஃபாலோ பண்ணுறவங்க தான் எல்லாருமே புக் பண்ணுறாங்க. ரொம்ப அவசரப்படுறவங்க என்ன அப்படின்னா கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ நம்ம அந்த கால் அட்டன் பண்ணோம்னா அதுக்கு அவங்களுக்கு முன்னாடி ஒரு நூறு பேர் மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, அவங்களோடது வந்து மிஸ் ஆகிடும். ஸோ அதனால தான் நான் எப்போவுமே கால் பண்ணால் கூட நான் வாட்ஸ்அப்பில் அட்டன் பண்ண மாட்டேன். அந்த வரிசைப்படி எங்களோட ரூல்ஸ் வந்து பத்து டு பதினோரு மணி வரை பார்க்குறோமா, ஸோ கரெக்டாக அதை முடிச்சுட்டு தான் அடுத்தடுத்து பார்ப்போம். ஸோ நீங்கள் எத்தனை கால் எத்தனை மெசேஜ் பண்ணாலுமே நீங்கள் வந்து பண்ணுற டைமுக்கு தான் உங்களுக்கு ரிப்ளையே வரும். அது எப்படி சொல்லி புரிய வைக்கிறேன்னு தெரியல. ஒரு மெசேஜ் பண்ணிட்டு வெயிட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வித்தின் டூ ஹவர்ஸ்க்குள்ளே ரிப்ளை வந்துடும். ஏன்னா கண்டிப்பாக அஞ்சு பேர் ரிப்ளை பண்ணுறதுக்கு இருக்காங்க. அந்த ஃப்ளோவில் பார்த்தா கூட சீக்கிரம் உங்களுக்கு பார்த்து டூ ஹவர்ஸில் ரிப்ளை பண்ணிடுவாங்க. நான் அவசரப்பட்டு என்ன பண்ணுறீங்க, ஒரு கால் மெசேஜ் கால் மெசேஜ் இப்படி பண்ண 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 அந்த டைம் மேலே வந்துட்டே இருக்கும். அப்போ மேலே வரும்போது இன்னும் ரிப்ளை லேட் ஆகும். ஸோ நிறைய வீடியோவில் நானும் கதறிட்டே தான் நான் இருக்கேன், வெயிட் பண்ணுவாங்க ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு. ஒரே ஒரு டைம் எனக்காக வெயிட் பண்ணி பாருங்களேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரிப்ளை வருதா இல்லையா அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன், அந்த கமெண்ட் பண்ணுறவங்களுக்காண்டி சொல்கிறேன். அவங்க தான் ரிப்ளை பண்ணல, அமௌண்ட் பே பண்ணிட்டோம் அந்த மாதிரி கதறவங்க கதறவே வேணாம். நம்ம எத்த எத்தனையோ வீடியோவில் இந்த அக்கா சொல்கிறாங்களே ரிப்ளை பண் பண்ணுவாங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போன்னு ஒரு டைம் வெயிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டபுள் சைடு முகப்பு வந்திருக்கு. இது எல்லாமே சாம்பிள் பீசஸ் மட்டும்தான் வந்திருக்கு. ஓகேவா? டபுள் சைடில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அறுநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதில் இருக்க கலெக்ஷன்ஸ் மட்டும்தான். ஸோ இதுக்கப்புறம் தான் இதில் பல்க் ஆர்டர் வரும். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, எது வேணும்னு கேட்டுட்டு உங்களை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே டபுள் சைடு முகப்பு தான். பேக் சைடும் சேம் அதே மாதிரி இருக்கும், ஃப்ரண்ட் சைடில் இருக்கும்.
ஸோ கலர் காம்பினேஷன் வேறு வேறு மாதிரி இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு சிலது ஒரே மாதிரி இருக்குது, ஒரு சில வேறு கலர் காம்பினேஷனில் இருக்குது. ஸோ எல்லாமே டபுள் சைடு முகப்பு தான். ஸோ அறநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். தாலி கொடுக்குற பேட்டர்ன் தான். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. Six fifty rupees plus shipping இதோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட என்கொயரி பண்ணுங்கள், அவைலபிலிட்டி கேளுங்க, அதுக்கப்புறம் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஷிப்பிங் தமிழ்நாடு அறுபது, other state hundred rupees. So சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே நியூ மாடல், நிறைய நிறைய நியூ வெரைட்டிஸ் வந்துட்டே தான் இருக்குது. ஸோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது ஒரு டிசைன். இதுவுமே அறநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் தான். இது காட்ட மறந்துட்டேன். இதுவுமே உங்களுக்கு டபுள் சைடில் பீகாக் டிசைன் வருது. Six fifty rupees plus shipping வரும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது வந்து four ninety nine rupees plus shipping cost. சிம்பிளான ஒரு முகப்பு chain, four ninety nine rupees plus shipping. தாலி கொடுக்குற பேட்டர்ன்லேயே வரும். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான சிம்பிளான முகப்பு chain, four ninety nine rupees plus shipping வரும். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான அடுக்கு ஜிமிக்கி. இது வந்து six ninety nine rupees plus shipping. ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்திருக்கு. அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் இதோட ரேட்டு. பாலிஷ்மே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Six ninety nine rupees plus shipping. Red colour stone வச்சு ஒரு சூப்பரான அடுக்கு ஜிமிக்கி, அஞ்சு அடுக்கில் இருக்குது பாருங்கள். Six ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஐம்போன் இயரிங். ஐம்போனில் நல்ல பெரிய இயரிங் இது. பாலி டைப்பில் பிக் சைஸு, நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ பிக் சைஸாக வரும். Four fifty rupees plus shipping. இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four fifty rupees plus shipping, நானூற்றி ஐம்பது plus shipping cost. So next வந்து லேயர் செயின், ஆல்வேஸ் ட்ரெண்டிங்கில் இருக்கும் இந்த chain. Three ninety nine rupees plus shipping. இப்போ வரைக்கும் நிறைய பேர் விரும்பி கேட்குற மாடல் இது. ஸோ ஷார்ட்டில் தான் வரும், த்ரீ லேயரில் வரும். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். Three ninety nine rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Three ninety nine rupees plus shipping. So next வந்து ஒரு சூப்பரான ஹெவி ஜிமிக்கி இது. இது வந்து triple nine rupees plus shipping. ஃபார்மிங்னா நல்லா ஹெவியாக இருக்கும். ப்ரைடல் இயரிங்காக நீங்கள் போடணும்னா இதை வியர் பண்ணிக்கலாம். நல்லா ஹெவி, ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ட்ரெண்டிங் டிசைன், நல்ல பிக் சைஸில் இருக்கும். Triple nine rupees plus shipping. One gram gold forming, ஒரு ஹெவியான இயரிங் இது. ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Triple nine plus shipping ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் கேளுங்க. So triple nine rupees plus shipping. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஹெவியான இயரிங். ஆல்ரெடி ரீல்ஸ் போட்டுகிட்டே செக் பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு short chain, three ninety nine rupees plus shipping. Shipping Tamil Nadu அறுபது, அதர் ஸ்டேட் ஹண்ட்ரட் ருபீஸ். இது ஒரு ஷார்ட் செயின், ஓகேவா? பேக் செயின் மாடலில் வரும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த கலர் மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது, ஓகேவா? ரூபி க்ரீன் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. Three ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Three ninety nine rupees plus shipping. So next வந்து இந்த மாதிரி காம்போ செட்டு. ஸோ இந்த காம்போ ஃபார்மிங் காம்போ ஸ்டாக் வந்துருச்சு. அகைன் மாடல் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Two thousand hundred rupees plus shipping வரும். மாங்காய் டிசைனில் உங்களுக்கு இந்த மாதிரி காம்போ செட் லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரி.
So two thousand hundred rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஒரு ஷார்ட் லாங் அந்த மாதிரி வரும். ஃபுல் வியூ காட்டுறேன். இது இது வந்து லாங் செட், ஓகேவா? இது வந்து short set. So short long சேர்த்து வரும். Two thousand hundred rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும் இந்த காம்போஸ். நல்ல ஹெவி காம்போவாக இருக்கும். ஹெவியாக போடணுன்றவங்க இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ஐம்பொன் dollar chain six ninety nine rupees plus shipping cost இதோட ரேட், ஓகேவா? அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Six ninety nine rupees plus shipping இதோட ரேட்டு. அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், ஐம்பொன் dollar chain. So twenty four inches இந்த செயினோட length. Six ninety nine rupees plus shipping. சூப்பராக இருக்கும். ஐம்பொன் டாலரு. டாலருமே பேக் சைடு ஃபுல்லி க்ளோஸ்டு பேட்டர்னில் இருக்கும். Six ninety nine rupees plus shipping. So next வந்து ஒரு சூப்பரான ஜிமிக்கி four ninety nine rupees plus shipping இதோட ரேட்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பேக் சைடு பிளைனாக வரும். ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு இந்த டிசைன் வரும். கிறிஸ்டல் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே அவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். Four ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four ninety nine rupees plus shipping. So ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four ninety nine rupees plus shipping cost. So next வந்து இந்த நெக்லஸ் பற்றி சொல்லியே ஆகணும். Again and again fast moving, again and again restock வந்துட்டே தான் இருக்கும். Five ninety nine rupees plus shipping. பர்டிகுலராக இந்த டிசைன் வந்து நிறைய பேர் விரும்பி வாங்குற டிசைன். மறுபடியும் ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உடனே புக் பண்ணிக்கோங்க. Five ninety nine rupees plus shipping. So next வந்து ஒரு சூப்பரான முகப்பு chain four ninety nine rupees plus shipping. Twenty four inch சென்டரில் உங்களுக்கு ஸ்ப்ரிங் மாடல் கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு பால்ஸ் கொடுத்துருக்காங்க. Four ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four ninety nine rupees plus shipping. So next வந்து ஃபார்மிங்கில் இந்த டைப்பில் பிரேஸ்லெட் பார்த்துட்டோம், செயின் பார்த்துட்டோம். ஸோ அதிலே இப்போ கொலுசு கூட வந்திருக்கு உங்களுக்கு. ஆங்லெட் ஃபார்மிங்கில் பிரேஸ்லெட் மாடல்லே கொலுசு டைப் இது. சைஸ் வந்து ten inches regular size. Five ninety nine rupees plus shipping cost. குட்டியாக ஒரு சலங்கை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு அஞ்சு டிசைன் அவைலபிள் இருக்குது. ஸோ டிசைன் நான் காட்டுறேன். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக கொலுசுன்னு மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் ஸ்டாஃப்கே தெரியும். ஏன்னா இந்த வீடியோ நான் எடுக்கிறது அவங்களுக்கு தெரியாது இந்த மாதிரி கொலுசு ஸ்டாக் வந்திருக்கு அப்படிங்கிறதே. ஸோ இல்லைன்றுவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த மாதிரி கொலுசு அவைலபிள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க, ஓகேவா? Five ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு கொலுசு இது. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் அதில் இன்னொரு design. So regular same bracelet model தான். அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வச்சுட்டு உங்களுக்கு கொலுசு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. கொலுசோட லென்த் வந்து இன்ச்சஸ் வந்து டென் இன்ச்சஸ், ஓகேவா? இதுவுமே ஃபைவ் நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Five ninety nine rupees plus shipping cost. So next இந்த டிசைன். மொத்தம் அஞ்சு டிசைன் இருக்குது. அஞ்சுமே இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். ஏன்னா தனித்தனியாக காட்டும்போது உங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். நம்ம அதை சூஸ் பண்ணிட்டோமே, இதை பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி வரும். ஸோ ஒரே வீடியோவில் காட்டுறேன். ஸோ உங்களுக்கு இதில் எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிசைன் மட்டும் பார்த்துக்கோங்க. Five ninety nine rupees plus shipping. Rate வந்து ஒரே ரேட்டு தான், ஓகேவா?
ஸோ இது வந்து அடுத்த டிசைன். நாலு டிசைன் அவைலபிள் இருக்குது, ஓகேவா? ஸோ எல்லாமே டென் இன்ச்சஸில் வரும். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் சேம் நம்பர் தான். கண்டிப்பாக வந்து ரிப்ளை வரும். தயவு செஞ்சு எனக்காக வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு நாலு வருஷமாக என்னை ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க, அவங்களுக்காக சொல்கிறேன் நான். ஸோ எல்லாருமே வந்து சொல்கிற ஒரே கம்ப்ளைண்ட் ரிப்ளை வரல அப்படின்னா அதிகப்படியான மெசேஜ் இருக்குது, அதனால தான் ரிப்ளை வரல. நான் ரெண்டு நம்பர் கொடுத்து அந்த மெசேஜ் ஃப்ளோவை கம்மி பண்ணாலும் கூட எல்லாருமே அந்த த்ரீ த்ரீ ஃபோர் நம்பருக்கு தான் காண்டாக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி என்னென்னா எல்லாருமே ஒரு இதில் மெசேஜ் பண்ணாங்களே, அடுத்ததில் இன்னொரு நம்பர்லேயே மெசேஜ் பண்ணாங்க. அப்போ என்ன இன்னும் எங்களுக்கு மெசேஜ் அதிகமாக தான் வருது. ஸோ அவ்வளோ மெசேஜ் என்கொயரி அட்டன் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. அஞ்சு பேர் ஸ்டாஃப் வந்து என்கொயரி அட்டன் பண்ணுறதுக்காகவே இருக்காங்க. பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா லேட் ஆகுது. கண்டிப்பாக பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள், ரிப்ளை வரும். அந்த க்ரீட்டிங் மெசேஜ் ஒன்று வரும், அதை ரீட் பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ஃபார்மிங் ஜிமிக்கி தான். Three ninety nine rupees plus shipping cost இதோட ரேட். சூப்பரான ஃபார்மிங் ஜிமிக்கி ப்ளஸ் ஸ்டட்டு டீட்டாச்சபிள் டைப் தான், ரிமூவபிள் டைப் தான். Three ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்டட்டு மட்டும் தனியாக வேணும்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Three ninety nine rupees plus shipping ready ஸ்டாக்கில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஐம்பொன் அட்டிகை. இது வந்து five fifty rupees plus shipping வரும், ஓகேவா? ஸோ சூப்பரான பெரிய மோ இதுவாக இருக்கும். இந்த பதக்கம் வந்து பெரிய பதக்கமாக இருக்கும். ஸோ இதோட ரேட் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க பாருங்கள், பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இது மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். புதுசாக நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.